உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? அதான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன், படிப்புன்றது அறிவை கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுறதுக்கு நீ படிச்சிருக்க தேவையில்லை. எங்கன்னா போய் அது தப்பான, அதான் சொல்கிறேனே, நீ எங்கன்னா போய் எதனா ஒன்று தப்பான தொழில் பண்ணிட்டு இருந்தால் தான் உனக்கு இந்த மாதிரி கெட்ட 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 புத்தியாக வரும். ஒருத்தனுக்கு கெட்ட கெட்டவாக தான் பேசுகிறான், எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமாக பேசினுக்கிறான். நீ வந்து இந்த இடத்துல பேசினுக்கிற, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஒழுங்காக கொஞ்சம் மரியாதையை கற்றுக்கங்க. உங்களை பார்த்து மற்றவங்க வந்து முன் உதாரணமாக எடுத்துக்கணும் சார். உங்களை பார்க்குறேன்னா ஓ ஓ மிஷ்கின் சாரா, ஓகே, ஒரு மரியாதையான மனுஷன் அப்படின்னு சொல்லணும். இருக்கிற வரையும் வந்து நான் வந்து அப்படி லைம் லைட்லேயே இருக்கிறதுக்காக கண்ட மேனிக்கு நான் பேசுவேன்னா அதுக்கு வந்து உதாரணம் வந்து தப்பான உதாரணம் தான் சொல்லுவோம். இது மத்தாப்பூ இருக்கு இல்லைங்களா, மத்தாப்பூன்றது வந்து அப்படி பரபர பர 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 பரபரன்னு எரியும்.
சார்.
பார்க்கறதுக்கு வந்து அப்படியே லைட் லைட்டாக தோணும். ஆனால் ஒரு 2 செகண்டில் அது அமைஞ்சிரும். நீங்கள் ஒரு மத்தாப்பு மாதிரிலாம் இருக்காதீங்க. நல்ல வெளிச்சம் கொடுக்க வேண்டிய நல்லா.